களங்கம் இத்துலகம் கழிப்புறமை நெறி விளங்க என் உள்ளே விளங்குமை பொருளே மூவிரு நிலையின் முடிநடு முடிமே ஓவர விளங்கும் பொறுமைமை பொருளே எழுநிலை மிசையே என் குரு ஆகி வழுநிலை நீக்கி வயங்குமை பொருள்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. பாரம்பரிய வர்ம சிகிச்சையாளர், பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆசான் திரு ஈழர் பழனிசாமி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைத்து சித்த மருத்துவர்களுக்கும் மாணவர்களுக்கும் வணக்கம். என் பெயர் திருமால். நான் சென்னையில் வசிக்கிறேன். சென்னையில் தான் வாழ்விடம். சொந்த ஊர் வந்து இது கிடையாது, வாணியம்பாடிங்கிற ஒரு சென்னையில் நடந்த சித்த மருத்துவ கருத்தரங்களை தான் நான் வந்து ஃபஸ்ட்டு கலந்துக்கிட்டேன். அது வரைக்கும் நான் எப்போ எதை செய்யணும், எப்போ எதை பேசணும், எப்போ எதை சாப்பிடணும்னு தெரியாமல் யூடியூப் பார்த்துக்கிட்டு இன்ஸ்டாகிராம் பார்த்துக்கிட்டு உளறிக்கிட்டு இருந்த ஒரு முட்டாள் கூட்டத்தில் நானும் ஒருத்தன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அனைவருமே பாரம்பரிய வர்ம சிகிச்சைக்கும் சித்த மருத்துவத்துக்கும் வந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அவர் வந்து ஐயா எப்படின்னா, ஐயா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலே போதும். நீங்கள் வந்து அவர்கிட்ட வந்து கற்றுக்கணுன்ட்டெல்லாம் கிடையாது, அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலே போதும். இணக்கமாக பேசிக்கிட்டு இருந்தாலே நீங்கள் ஒரு மருத்துவர்களாகவும் வர்ம சிகிச்சையாளர்களாகவும் ஆகிட முடியும். அவருடைய மாணவர்கள் அப்படின்னா நீங்க சொல்லவே வேணாம். கிட்டத்தட்ட அவரோட மாணவர் அப்படின்ற ஒரு அங்கீகாரத்துல இருந்தீங்கன்னா பாதி சித்த மருத்துவரோ அல்லது வர்ம சிகிச்சையாளரோ நீங்க ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். நான் எப்படி ஆசான்கிட்ட வந்து சேர்ந்தேன் அப்படின்னா, ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பள்ளத்தை நோக்கி நீர் பாயிறது போல குருவை நோக்கி நானும் ஈர்க்கப்பட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ ஏன், ஒரு மாணவன், ஒரு சீடன், ஒரு சிஷ்யன் யாரா இருந்தாலுமே அப்படிதான். இது நல்லா நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்க இதுக்குள்ள வந்துட்டீங்கன்னு தான் அர்த்தம். என் வாழ்க்கையில நான் உருப்படியா ஒரு வேலை செய்யறேன் அப்படின்னு சொன்னா அது வந்து ஆசானுடைய செவ்வாய்க்கிழமை அதில் அந்த வகுப்புல வந்து நான் கலந்துக்கிறது தான் வந்து என் வாழ்க்கையிலே நான் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு உருப்படியான ஒரு செயல்னா அது மட்டும்தான். அவர்கிட்ட வந்து ஒவ்வொரு வகுப்பை நான் வந்து அணுகும் போதும், ஒவ்வொரு வகுப்புல நான் கலந்துக்கிற போதும் ஒரு புது அனுபவம், ஒரு புது அறிவு, கற்றுக்கிட்ட சந்தோஷம், ஒரு வாழ்க்கையில ஒரு படி மேலே போறதுக்கு அது ஒரு சந்தோஷம், எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆனந்தமான ஒரு பயணமா இது வந்து இருக்குது. ஏன்னா நீங்க ஒவ்வொரு வகுப்புல கலந்துக்கும் போதும் ஒரு ஒரு புது புது அனுபவங்களை வந்து நீங்க கத்துக்கிறது கண்டிப்பாக நீங்கள் கற்றுப்பீங்க. நான் அப்படி தான் கற்றுக்கிறேன். என்னோட வாழ்விலே வந்து ரொம்ப மாறி இருக்கு. ஆசானுடைய அறிமுகம் கிடைச்சதுக்கு பிறகு என் வாழ்க்கையில மாற்றங்கள் நடந்தது வந்து நிறைய. உணவு பழக்கம் மாறி இருக்குது, தூங்குற நேரம் மாறி இருக்குது, மற்றவங்க கிட்ட பழகுற முறை மாறி இருக்குது. இன்னும் நிறைய விஷயம் சொல்லலாம். அது வந்து அனுபவபூர்வமாக நீங்கள் ஃபீல் பண்ணும்போது அது உங்களுக்கே ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸாக அதிகமாக சுரக்கும்னு வச்சுக்கோங்களேன். டோப்பமைண்டா அதெல்லாம் நிறைய சுரக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்படி சொல்கிறேன், அப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு தெருவில் இருந்து இன்னொரு தெருவுக்கோ அல்லது ஒரு ஊருக்கோ அல்லது வேற இடத்துக்கோ யாருக்கிட்டையாவது சண்டைக்கு போகணும், ஒரு கெட்ட எண்ணத்தோட போகணும் அப்படின்னு நினச்சி போகிறவங்க கோயில் வழியாக கடந்து போனாங்கன்னா அந்த கோயிலை தாண்டின அடுத்த நொடி அடுத்த நிமிடம் அவங்களோட மனசு வந்து மாற்றம் அடையுமா. அது ஏன் அப்படின்னு பார்த்தா அந்த கோயிலினுடைய காந்த சக்தி, அந்த வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வைப்ரேஷன் காரணமாக அவர்களுடைய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் ஒரு வந்து சமநிலையாகி அது ஒரு நல்ல மனநிலைக்கு, ச்சே போடா இதுக்காக இப்படி பண்ணுமா அப்படின்ற மாதிரி மனசு மாறிடுவாங்களாம். அதுக்கு காரணம் அந்த கோயிலினுடைய ஆற்றல், காந்த சக்தி. அந்த மாதிரி தான் ஆசான் இல பழனிசாமி ஐயா அவர்கள் எனக்கு அப்படிதான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு அப்படிதான் நடந்துச்சு.